இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் என்னதான் நடக்கிறது? உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் அமைப்பு முறைக்கு எதிராக ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் அடுத்த ஆண்டு தலைமை நீதிபதியாக போகிற ஒரே பெண் நீதிபதி ஒரு கடுமையான டிசன்ட் நோட்டை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. குஜராத்திலிருந்து நீதிபதிகளை அடுத்தடுத்து கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் அவர்களை தலைமை நீதிபதி வரைக்கும் ஆக்குவதற்காக இளம் நீதிபதிகளை அவங்கள விட நிறைய சீனியர்ஸ் இருக்கும்போது தாண்டி கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்ன? இந்தியாவினுடைய கொலீஜியம் சிஸ்டம் தன்னுடைய கிரெடிபிலிட்டியை இழந்துடும், இது மக்களுக்கு நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை குலைத்து விடும் என ஒரு சிட்டிங் ஜட்ஜான ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன? யார் அந்த குஜராத் நீதிபதி? குறிப்பாக 3 குஜராத் நீதிபதிகளை கொண்டு வருவதற்கான முயற்சி ஏன் நடக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய நீதித்துறைக்குள் என்னதான் நடக்கிறது அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரும் புயலாகவே இந்தியா முழுக்க இன்றைக்கு நீதித்துறை வட்டாரங்களில் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் கமெண்ட் வெளியில வந்து சொல்லக்கூடாது. ஸோ நீதித்துறை வட்டாரங்களில் அப்படிங்கிறது அவங்க ஆஃப் the ரெக்கார்டில் சொல்லக்கூடிய செய்திகளாகவும் நம்ம எடுத்துக்கலாம். என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். த ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Justice BV Nagarathna's dissent on collegium's top court pick அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அதாவது இப்போ நம்ம கொலீஜியம் முறைங்கிறது நீதிபதிகள் நியமனம். உயர்நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 3 நீதிபதிகள் இதில் இருப்பாங்க. உச்சநீதிமன்றம்னா முதல் 5 நீதிபதிகள் அதில் இருப்பாங்க. இதில் ஜஸ்டிஸ் விபுல் எம் பஞ்சோலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி, அவர் இன்றைக்கு அவர் குஜராத்தை சேர்ந்தவர். குஜராத்தில் தான் அவருடைய கரியருங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அவர் இன்றைக்கு பீகார் பாட்னாவினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கிறார். இவரை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை உச்சநீதிமன்றத்துக்கு நீதிபதி ஆக்கணும் அப்படின்னு ஒரு பரிந்துரை வருகிறது. இந்த பரிந்துரையை ஜஸ்டிஸ் BV Nagarathna கடுமையாக எதிர்க்கிறார். ஏன்னா 5 நீதிபதிகள் கொலீஜியம், அவங்க சொல்றாங்க அவருக்கு முன்பாக அவரை விட தகுதியுடைய 56 நீதிபதிகள் இருக்கிறாங்க. அப்ப 56 பேரை பைபாஸ் பண்ணிட்டு இவரை நீங்க எப்படி கொண்டு வருவீங்க அப்படிங்கிற கேள்வியை ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்களுடைய டிசன்ட் நோட் அதை நோக்கியதாக அமைகிறது. அந்த டிசன்ட் நோட்டுடைய ஒரு போர்ஷன் அதை தான் கேள்வி எழுப்புறாங்க. நீங்கள் பல நீதிபதிகள் இருக்காங்க, நீங்கள் பல ஸ்டேட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சுதந்திர இந்தியாவில் பல ஸ்டேட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தலைமை நீதிபதி பதவி கிடைக்காமலே போயிருக்கு. நம்ம பேசுகிறோம் நீதிபதிகளாக போகிறவர்களுக்குள்ள பிரதிநிதித்துவம், அங்கே ஆதிக்க சமூகங்கள், அப்புறம் அங்கே மிக பெரும் அளவுக்கு ஸோ கால்டு ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் தான் இருக்கிறாங்கிறது ஒரு விவாதம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண் தலைமை நீதிபதி கூட உச்சநீதிமன்றத்தில் வரலங்கிறது தனிப்பட்ட விவாதம். இதெல்லாம் வெவ்வேறு விதத்தில் சமூக பிரதிநிதித்துவம், ரிசர்வேஷன் வேணும் என்பது இருக்கும்போது மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் என்னவாக இருக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கேட்டா குஜராத்ல இருந்து யாருமே இல்லை அப்படின்னு இவர் இந்த நீதிபதி விபுல் பஞ்சோலி அவர்களை கொண்டு வரணும்னு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு அட்டம் நடந்திருக்கிறது. அன்றைக்கு 5ல் 2 நீதிபதிகள் அதை கடுமையாக எதிர்த்ததும் அதை தள்ளி வச்சிருச்சு கொலீஜியம். இப்ப திரும்ப 3 மாசம் கழிச்சு அதை கொண்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதுல 4 ஆண் நீதிபதிகள், ஒரே ஒரு பெண் நீதிபதியா ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் அந்த 5ல இருக்கிறாங்க. இவங்க 4 ஆண் நீதிபதிகள், ஜஸ்டிஸ் CJ BR Gavai அவர்கள், ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் விக்ரம் நாத், நான்காவதாக இன்னொரு நீதிபதி. இவங்க 4 பேரும் என்ன பண்றாங்க, அதை கிளியர் பண்றாங்க. ஜஸ்டிஸ் JK Maheswari நான்காவது. இவங்க 4 பேரும் இல்லை அவரை கொண்டு வரலான்னு கொடுத்துட்ட பிறகு கடுமையாக தன்னுடைய டிசன்ட்டை பதிவு பண்ணி அதை எதிர்த்து தன்னுடைய நோட்டை ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் எழுத்துப்பூர்வமாகவே கொலீஜியத்தில் பதிவு பண்றாங்கிறது தான் இப்போ செய்தியாக மாறி இருக்கு. ஏன்னா இதில் ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி அப்படின்னு ஒரு நீதிபதி இருந்தாங்க. அவங்க கடந்த காலத்தில் மோடி அரசுல லா செக்ரட்டரியாக, அரசினுடைய நீதி சட்டத்துறை செயலாளராகலாம் இருந்தாங்க. ஹைகோர்ட் நீதிபதியாக அதற்கு பிறகு குஜராத்துக்கு போய் அங்கேருந்து உச்சநீதிமன்றம் வந்தாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பல வழக்குகள் அவங்களுக்கு அசைன் ஆனதே பெருமளவுக்கு கேள்விக்குள்ளானது. இவ்வளவு ஜூனியர் ஜட்ஜுக்கு நீங்கள் எப்படி இந்த வழக்கை தூக்கி கொடுப்பீங்க அப்படிங்கிறதுல தொடங்கி நம்ம செந்தில் பாலாஜி பெயில் வரும் பொழுது நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், இது ஒன்றும் பெரிய வியாதி மாதிரி தெரியலையே, இதுக்கு எதுக்கு பெயிலு என்று கேட்டதிலிருந்து அவங்க பல வகைகளில் சர்ச்சைக்குள்ளானாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல், அதாவது அவங்களுக்கு அசைன் பண்ணப்பட்ட வழக்குகள்ங்கிறது இருக்கு இல்லையா, அதுவே ரெஜிஸ்ட்ரியின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை, சந்தேகங்களை எழுப்பியது அப்படிங்கிறதெல்லாம் குஜராத்திலிருந்து வந்த பெண் நீதிபதி அப்படிங்கிற வகையில் அது அப்பவே பேசப்பட்டது. இப்போ அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க. அவங்க ரிட்டையர் ஆகிற தேதிக்கு ஒரு 2 வாரங்கள் முன்பாகவே நீதிமன்ற வெக்கேஷன் இருந்ததுனால அவங்க ப்ரீமெச்சூராக ரிட்டையர் ஆயிட்டாங்க. கேள்வி என்னன்னா, அதுக்கு பிறகு குஜராத்தில் ஆள் இல்லைங்கன்னாங்க. இப்போ வராரு இல்லையா விபுல் பஞ்சோலி, இவருக்கும் சீனியராக இருந்தவரை எடுத்து போட்டாச்சு. இப்போ 3 மாதம் கழிச்சு குஜராத்தில் ஆள் இல்லைன்னு ஏன் தான் ஏற்கனவே ஒருத்தர் வந்துட்டாரேனா, இருந்தாலும் பிரதிநிதித்துவம் வேணும்னு 3 நீதிபதிகளை 3 பேரை எலிவேட் பண்ணுறாங்க உச்சநீதிமன்றத்துங்கிறது தான் செய்தியாக மாறுகிறது. மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் அவர்கள் மிக கடுமையாக இதை தொடக்கத்திலிருந்தே எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இதுல இந்திரா ஜெய்சிங் அவர்கள் எழுப்பக்கூடியது, வேற ஸ்டேட்லேயே கிடைக்கலையா உங்களுக்கு, குஜராத் மட்டும்தானா, குஜராத்துக்கு மட்டும்தான் பிரதிநிதித்துவம் வேணுமா என்பது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரே ஒரு பெண் நீதிபதி தான் இருக்கிறார். ஏறத்தாழ ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி அவர்களினுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு கடந்த 3 மாதங்களாக ஒரே ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க பெல்லா திரிவேதிக்கு முன்பாக ஜஸ்டிஸ் ஹீமா கோலி இருந்தாங்க. அப்போ 3 பெண் நீதிபதிகள் அப்படிங்கிற நிலை இருந்தது. ஹீமா கோலி அவர்கள் ரிட்டையர் ஆனாங்க. அதுக்கு பிறகு ஏறத்தாழ 5 அல்லது 6 மாதங்கள் வரைக்கும் நீங்கள் அடுத்த பெண் நீதிபதியை ஃபில் பண்ணவே இல்லை. சந்திரசூட் அவர்கள் போகும்போது சொன்னார், சீனியாரிட்டி இல்லைங்கிறதுனால நாங்கள் போடலை அப்படின்னு அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். ஆச்சா, இதற்கு பிறகு இந்த 2 பெண் நீதிபதிகள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ஒருத்தவங்க ரிட்டையர் ஆயிடுச்சு. ஒரு லோன் விமன் வாய்ஸாக, விமன் ரெப்ரசன்டேஷனாக உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு ஜஸ்டிஸ் BV Nagarathna மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் விபுல் பஞ்சோலியை கொண்டு வரீங்களே, இவருக்கு சீனியராக 3 விமன் ஜட்ஜஸ் இருக்கிறாங்க இந்தியா முழுக்க.
அந்த 3 விமன் ஜட்ஜஸ்ல யாராவது ஒருத்தர் ஆக்கியிருக்கணும் இல்லை, உங்களுக்கு ஏன் விமன் ரெப்ரசன்டேஷன்னே தோணலைன்னு கொலீஜியத்தை நோக்கி இந்திரா ஜெய்சிங் அவர்கள் கடுமையான கேள்விகளை எழுப்புகிறார்கள். அவங்க ட்வீட்டை பார்க்கணும். At least 3 women judges are senior to Justice Vipul Pancholi. They are Justice Sunita Agarwal. Sunita Agarwal குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, if I'm not wrong, அவங்க தலைமை நீதிபதியாகவே இருக்கிறார்கள். ஆச்சா, இரண்டாவது Justice Revati Mohite Dere and Justice Lisa Gill ஆகிய 3 பேர் இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து விபுல் பஞ்சோலியை கொண்டு வருவது என்பது 3 குஜராத்ல இருந்து நீதிபதிகள் நகர்த்திட்டு வர்றது அப்படிங்கிறதும், அதில் 2 பேர் தலைமை நீதிபதி ஆவாங்க. ஏன்னா விபுல் பஞ்சோலி இந்தியாவுடைய சீனியாரிட்டியில் 57வது இடத்துல இருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி 56 பேர் இருக்கிறாங்க. இவரை மேலே நீங்கள் இன்னைக்கு கொண்டு வரீங்க அப்படின்னா அவர் குறைஞ்சது 8 வருஷம் உச்சநீதிமன்றத்தில் இருப்பார். அதில் 2 வருஷம் தலைமை நீதிபதியாக, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக குஜராத்தை சேர்ந்த ஜஸ்டிஸ் விபுல் பஞ்சோலி இருப்பாருங்கிற ஒரு பாயிண்ட் வருது. இப்போதான் அந்த கேள்வி எங்கே வருதுன்னா, அவருக்கு முன்னாடி அவரை விட சீனியாரிட்டியாக இருந்து பல ஆண்டுகள் அனுபவத்தோடு இருக்கிறவங்க தகுதி உடையவங்கன்னு எப்படி கொலீஜியம் முடிவு பண்ணுச்சு? அப்போ கொலீஜியத்தினுடைய டிரான்ஸ்பரன்சிங்கிறது கம்ப்ளீட்டாக அடித்து காலியாகுது என்கிற ஒரு விமர்சனம், விவாதம் இப்போது வெளியில் வருகிறது. இந்திரா ஜெய்சிங் அவர்களுடைய மற்றும் ஒரு ட்வீட்டை பார்க்குறோம். In addition, now we know that Justice Nagarathna dissented. Why are there 3 judges from Gujarat while other states and women under represented? குஜராத்தை தவிர மற்ற மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, பெண்கள் இல்லை. ஆனால் குஜராத்திகளில் கொண்டு போய் குஜராத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை மட்டும் ஏன் கூட்டணும் அப்படின்னு கடுமையான கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த இது அடுத்து கேட்குறாங்க. கொலிஜியம் நோக்கி அடுத்த கேள்வி Indira Jaising, still no women judge. நீங்கள் கொடுத்துருக்க 2 பேர் ஜஸ்டிஸ் அலோக் அராதே பாம்பே ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸும் அதே போல் ஜஸ்டிஸ் பஞ்சோலியை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு விமன் ஜட்ஜை கூட உங்களால் கொடுக்க முடியலையா? கொலிஜியம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு? இந்தியாவில் உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற பெண் நீதிபதிகளுக்கு எந்த விதமான தகுதி திறமை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? What a shame அப்படின்னு இந்திரா ஜெய்சிங் அவர்கள் தன்னுடைய கடுமையான பதிவுகளையும் முன்வைத்திருக்கிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு நீதித்துறையில் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களுக்கான இல்லை ஹைகோர்ட்ஸ்க்கான ஒரு லாபின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது லாபிங்கிறது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்க வேண்டிய தேவை வருகிறது. குஜராத் உள்ளபடியே பார்த்தா it was an under represented state in CJI ship. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஆவறதில் குஜராத் அப்படிங்கிறது அண்டர் ரெப்ரசன்டடாகத்தான் இருந்தது. ஏன்னா குஜராத்ல இருந்து இது வரைக்கும் இது இன்னைய தேதிக்கு 52வது தலைமை நீதிபதி இருக்கிறார். இப்போ இந்த இடத்துல 50, 52 பேரில் குஜராத்திலிருந்து 2 பேர் தான் வந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு பேரலல் லைனை நான் ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எந்த அளவுக்கு எங்கெங்கெல்லாம் போய் குவிஞ்சிருக்குங்கிறதுக்காக. இந்தியாவிலே மிக பெரிய மாநிலம் எது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் நம்ம எம்பி சீட்ஸை வச்சு முடிவு பண்ணோம்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துக்கு 80 எம்பி சீட்டு இருக்கிறது. 80 எம்பி சீட்லேருந்து அவ்வளோ பெரிய உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை கிளை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஹைகோர்ட்டு ரெண்டே ரெண்டு கிளை தான். மெயின் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டு, அடுத்தது இன்னொரு கிளை அங்கே இருக்குது. நம்ம தமிழ்நாடு எப்படி சென்னை பிரின்சிபல் பெஞ்சும் மதுரையில் மதுரை கிளை இருக்கோ, அந்த மாதிரி உத்தரப்பிரதேசம் 80 எம்பி தொகுதிகளை கொண்ட மிகப்பெரிய பாப்புலேஷன் கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டே ரெண்டு பெஞ்சஸ் தான் இருக்கு. ஆனால் மகாராஷ்டிரா இரண்டாவது பெரிய மாநிலம் எம்பி சீட்டின் அடிப்படையில், அங்கே ஐந்தாவது கிளையை இப்போது தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். இதை நம்ம எதோட ஈக்குவேட் பண்ணணும் அப்படின்னா, இந்த பேரண்ட் ஹைகோர்ட்ஸ்ல இருந்து கொலிஜியம்க்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போனவங்க அப்படிங்கிற எண்ணிக்கை, இதுக்கு முன்பாக தலைமை நீதிபதி ஆனவர்கள்ங்கிற எண்ணிக்கையோட நம்ம பேரலாக ட்ரா பண்ண வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் நம்ம வந்து ஒரு டேட்டாவை எடுத்து அதை வந்து கம்பைல் பண்ணியிருக்கோம். அந்த கம்பைல்டு டேட்டாவை பார்ப்போம். இது வரைக்கும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறதுக்கு தலைமை நீதிபதிகளாக போனவர்களில் 10 பேர் மகாராஷ்டிராவிலிருந்து போயிருக்கிறார்கள். மொத்தமே 52 பேர் தான் ஆச்சா. இந்த 52ல் 10 பேர் மகாராஷ்டிரா பாம்பே ஹைகோர்ட்ல இருந்து போனவங்க, 6 பேர் கல்கத்தா ஹைகோர்ட்டு, உத்தரப்பிரதேசத்திலிருந்து 5 பேர் தான் போயிருக்கிறாங்க, கர்நாடகாவிலிருந்து 4 பேர், டெல்லியிலிருந்து டெல்லி, தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, பஞ்சாப் அண்ட் ஹரியானா, மத்திய பிரதேஷ், ஒடிஷால இருந்து இது வரைக்கும் 3 தலைமை நீதிபதிகள் தேர்வாகி இருக்கிறார்கள். 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாரினுடைய பாட்னா, குஜராத், ஜம்மு காஷ்மீர்ல இருந்து 2 பேர். ஒரே ஒரு தலைமை நீதிபதி போனதுன்னு பார்த்தா ஆந்திரா, கவுஹாத்தி, அசாம் மாநிலம், அதே போல கேரளா ஹைகோர்ட்டு, ராஜஸ்தான் ஹைகோர்ட்ல இருந்து தலா ஒரு தலைமை நீதிபதி அப்படின்னு போயிருக்காங்க. அதாவது நீதிபதிகளாக இருந்து ப்ரொமோஷன்ல போனது, நேரடியாக வழக்கறிஞராக இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக போனது ஃப்ரம் the பார் அப்படின்னா அதுக்கு 2 நீதிபதிகள்னு இருக்கிறாங்க. இப்போ இதுல எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவமே இல்லை அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. இது வரைக்கும் ஆகாதவர்கள், இப்போ சில ஸ்டேட்ஸ்லாம் ரொம்ப லேட்டாக தான் ஹைகோர்ட்டு தொடங்கினாங்க, அங்கேருந்து போகலன்னா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது வரைக்கும் 4, 6, 8, 9 மாநிலங்களுக்கு தலைமை நீதிபதி பிரதிநிதித்துவம் இல்லை. இதில் ஹிமாச்சல் பிரதேசம், அங்கே ஹைகோர்ட் 1971 இருந்து இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தலைமை நீதிபதி கூட கடந்த 54 ஆண்டுகளாக அங்கிருந்து போக முடியவில்லைங்கிறது பார்க்குறோம். சிக்கிம் ஹைகோர்ட் 1975 இருந்து இருக்கு, ஏறத்தாழ 50 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு.
அங்கேருந்து ஒரு தலைமை நீதிபதி கூட போல. இதுக்கப்புறம் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் இந்த 3 மாநிலங்களிலும் ஹைகோர்ட்டுகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் 2000ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அங்கேருந்து யாரும் போகலை. அதுக்கு பிறகு 2013 உருவான 3 ஹைகோர்ட்டுன்னு பார்த்தா மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா. 2019 தெலுங்கானா ஹைகோர்ட்டு. இதில் ஆஃப்டர் 2000 கூட நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, 20 ஆண்டுகள் தான் ஆகுது. 100 ஆண்டை கடந்து இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சார்ட்டர் கோர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாம்பே, கல்கட்டா, இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டு. நீங்கள் இது உலகம் முழுக்க இந்த பேர் தெரியுங்கிறதுனால தான் கடைசி வரைக்கும் ஸ்டேட்டு பேரை மாற்றினாலும் ஹைகோர்ட் பேரை மாற்ற விட மாட்டாங்க. சென்னைன்னு பேர் மாற்றினாலும் இது சென்னை உயர்நீதிமன்றம் அல்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்டாகத்தான் அது இருக்கும். அங்கே வந்து கொல்கட்டான்னு மாற்றினாலும் அது கல்கட்டா ஹைகோர்ட்டு தான். மும்பைன்னு மாற்றினாலும் அது பாம்பே ஹைகோர்ட்டு தான். நீங்கள் ஒடிஷான்னு பெயர் மாற்றம் பண்ணாலும் அது ஒரிசா ஹைகோர்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அது உலகம் முழுக்க அப்படி தான் போய் சேர்ந்துருக்கு, அப்படி தான் தெரியுங்கிறதுனால அதுலலாம் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அது வேர்ல்டு முழுக்க ரெஃபரன்ஸ்க்கு வருங்கிறதுலலாம் தெளிவாக இருப்பாங்க. ஆனால் பிரதிநிதித்துவம் ஏன் இல்லைங்கிற இந்த கேள்வி இருக்குது. இந்த இடத்துல தான் அபினவ் சந்திரசூடனுடைய புத்தகத்தை நம்ம கொண்டு வந்து ஒப்பிடணுமோ? அதாவது இந்தியாவில் ஏறத்தாழ 600+ ஃபேமிலிஸ்குள்ளே தான் நீதிபதிகளுக்கான அந்த பதவி அப்படிங்கிறது, அது உச்சநீதிமன்றம் கொலீஜியம் ரெப்ரசன்டேஷன் அங்கே வரைக்கும் போயிட்டு வர்றதுங்கிறது இந்த ஃபேமிலிஸ்குள்ளேயே ஒரு பவர் ஈக்குவேஷனாக சுற்றிக்கிட்டு இருக்கு என்கிற ரீதியில் அபினவ் சந்திரசூட் எழுதிய புத்தகம். அதில் அவங்க ஃபேமிலியும் ஒன்று தான். ஏன்னா அவங்க தாத்தா தலைமை நீதிபதியாக ஏறத்தாழ 3.5-4 ஆண்டுகள் வரைக்கும் இருந்ததா ஞாபகம். இந்தியாவிலேயே மிக அதிக நாட்கள் இருந்ததில் YV Chandrachud ஒருவர். அதற்கடுத்து அவங்க அப்பா 2 ஆண்டுகள் தலைமை நீதிபதியாக இருந்திருக்கிறார். அவரும் அடுத்து நீதிபதியை நோக்கி நகர்வார். ஏன்னா இப்போ மத்திய சென்சார் இருக்கு இல்லையா, நம்ம நீதி சினிமாக்கள் அது கொடுக்கறது, அதனுடைய கவுன்சிலாக அபினவ் சந்திரசூட் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவரும் அந்த ஃபேமிலியில் ஒன்று தான். பட் அதை ஆவணப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையை பார்த்துருக்காருல ரிசர்ச் பார்க்க. அப்போ அந்த மாதிரியான கேள்விகள் இங்கே எழுகிறது. இதில் என்னன்னா, இது அரசியல் ரீதியிலான விமர்சனம் அல்ல. நம்ம கேட்க வேண்டியது மாண்புமிகு சிஜேஐ திரு BR Gavai அவர்கள் அல்லது கொலீஜியம் அமைப்பு முறையை நோக்கி முதல் முறையாக உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் கொண்டு வரீங்க. எங்கே அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பணியாளர்கள், அலுவலக பணியாளர்களில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நாங்கள் ஃபில் பண்ணுவோங்கிறது ரொம்ப முக்கியமானது, வரவேற்கத்தக்கது. இதுவரைக்கும் சுதந்திர இந்திய வரலாற்றில் யாரும் செய்யவில்லை, மறுப்பதற்கில்லை. ஆனால் நீதிபதிகள் நியமனத்தில் கொலீஜியம்குள்ள எங்க சார் ரெப்ரசன்டேஷன் என்பதை நாம் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியத்தை நோக்கி இப்போது கேட்க வேண்டிய தேவை உருவாகி இருக்கிறது. Justice Nagarathna will be forever remembered for her dissent note அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. டிமானிட்டைசேஷன் தப்புன்னு தனித்து ஒருவராக தீர்ப்பு எழுதியதில் தொடங்கி இன்றைக்கு கொலீஜியம் அமைப்பு முறைக்கான குரல் என்பதிலிருந்து அவங்களுடைய டிசன்ட்டுங்கிறதுக்கு வரலாற்றில் மிக நிச்சயமாக எப்படி எமர்ஜென்சியை இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தது தொடர்பான வழக்கில் ஜஸ்டிஸ் HR கண்ணாவுடைய டிசன்ட் என்பது காலம் கடந்து நிற்கிறதோ, அப்படியானதாக ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்களுடைய டிசன்ட்டும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு இருவேறு கருத்து கிடையாது. கொலிசியம் அமைப்பு முறையில் இன்னமும் வெளிப்படைத்தன்மை தேவை அப்படிங்கிறதும் பிரதிநிதித்துவம் தேவை என்பதையும் இந்த நிகழ்வு நமக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது ஃபர்தராக எப்படி போகுது, அரசியல் ரீதியான விமர்சனங்கள், சமூக நீதி சார்ந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும்போது நம்ம விரிவாக பேசலாம். அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.